என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. பயங்கரமான காய்ச்சல், சளி, வீடியோவே போடக்கூடாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா இந்த திமுக காரங்க பண்ற அயோக்கியத்தனத்தை பேசாம விட்டோம்னா நமக்கு தூக்கமே வராது. அவ்வளவு கேவலமா பண்றாங்க. இன்னைக்கு கரூர் வழக்குல ஒரு பெரிய அப்டேட் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. ஏகப்பட்ட ஆதாரங்களை அழிச்சிருக்காங்க. அழிக்கப்பட்ட ஆதாரங்கள் எல்லாம் அஜய் ரஸ்தோகி கையில இருக்கு. இப்ப எதுக்குடா அழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு மிதிக்க போறாங்க. நடக்கதான் போகுது. அநேகமா அடுத்த வாரத்துக்குள்ள ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. அது சார்ந்த டீட்டெயில் என்ன அப்படின்னு நாம பாத்துருவோம். அதுக்கு முன்னாடி கோயில்ல நின்றுட்டு, அதாவது கோவில் அப்படிங்கிறது இந்துக்கள் எப்படி போவாங்க அப்படின்னா, எல்லா விதமான குரூர எண்ணங்கள், என்ன கவலைகள் எது இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி ஓரமா வச்சுட்டு ஆன்மீகத்தை மட்டுமே, கடவுளை மட்டுமே நினைச்சு கோயிலுக்குள்ள போறதுதான் நம்மளோட பழக்கம். ஆனா இந்த திமுக காரங்களுக்கு இந்த அதிகார திமிரு, அதிகார போதை, அதிகார தெனாவெட்டு அப்படிங்கிறதெல்லாம் கோயிலுக்குள்ள போனாலும் இருக்கும். ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் ரவுடி பேட்டர் ரவுடி பொறுக்கி பயம் மாதிரி பேசிட்டு இருக்காரு பக்தர்களை பார்த்து. சொத்த திங்கிரியா திங்கிரியாடா, ஏய் ஆம்பளையா இருந்தா வாடா, ஆம்பளையா இருந்தா வாடா. என்ன அவன் ஆம்பளையான்னு பார்த்து அவனுக்கு பொண்ணா கொடுக்க போற நீ? அறிவு இல்ல. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? கன்னியாகுமரி மாவட்டம் அந்த சுசீந்திரம் கோவில்ல தேர் திருவிழா நடக்குது. பக்தர்கள் எல்லாம் வந்து தேரை வடம் பிடிக்க காத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஒரு விவிஐபி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபுவால அப்படியே தாமதம் ஆகிட்டே இருக்கு. எவ்வளவு நேரம் தான் நிப்பான்? எடா எங்க ஊர் கோயில்ல நாங்க வடம் பிடிச்சி இழுத்துக்க மாட்டோமா, நீங்க வந்துதான் வடம் பிடிச்சி இழுக்கணுமா? கடவுளே இல்லைன்னு சொல்ற குறுப்பு நீங்க வந்துதான் வடம் பிடிச்சி இழுக்கணும். காத்துக்கிட்டு இருந்து கடுப்பாயிட்டாங்க. ஒரு இடத்துக்கு மேல எல்லாரும் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல சிலர் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டாங்க. என்ன தப்பு இருக்கு? ஏடா நீங்க கோயில்ல போய் கூச்சமே இல்லாம கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்கங்கிறீங்க. அப்பெல்லாம் எங்களுக்கு இதா தெரியலையா? இந்த சண்டி யாகம் நடத்துறேன்னு திருச்செந்தூர் கோயில்ல போய் சத்ரு சம்ஹார யாகம் நடத்துறேன்னு பக்தர்களை பூரா நிக்க வச்சுட்டு மாப்பிள்ளை சார் திராவிட மாப்பிள்ளை சபரீசனை மட்டும் கோயிலுக்குள்ள அனுப்பிச்சிட்டீங்க. பல மணி நேரம் காக்க வைக்கலையா பக்தர்களை? அப்பெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியலையா? பாரத் மாதா கி ஜே, பாரத மாதா வெல்க, இதுல என்னடாப்பா தப்பு இருக்கு உங்களுக்கு? அதை சொன்னதுக்காக சோத்த திங்கிரியா பிய திங்கிரியான்னு கேக்குற. உங்களை அவ்வளவு திமுறாப்பா. அப்ப திமுக அதான் திங்கிறீங்களா? ஏன் அவ்வளவு கொழுப்பு உங்களுக்கு? ஏய் ஆம்பளையா இருந்தா வாடா. ஏன் அவன் ஆம்பளையா இல்லையான்னு அவுத்து பார்க்க போறியா நீனு? அது என்ன ஆம்பளையா இருந்தா வாடா? அவன் திருப்பி நான் வரேன்டா, நீ ஆம்பளையா இருந்தா உன் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வா, நீ ஆம்பளையா இருந்தா உன் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வா, நீ ஆம்பளையா இருந்தா உன் போலீஸ் பாதுகாப்பெல்லாம் விலக்கி விட்டுட்டு வா, வாடா நீ ஆம்பளையா நான் ஆம்பளையான்னு பாத்துருவோன்னு திருப்பி கேட்டிருந்தானா மூஞ்ச எங்க வச்சுக்குவேன்? எவ்வளவு ஆணவம்! பேட்டர் ரவுடி மாதிரி கோயிலுக்கு வந்த ஒரு பக்தனை சண்டைக்கு கூப்பிடுற, ஆம்பளையா இருந்தா வாடான்னு.
இவ்வளவு ஆணவ திமிர் பாத்துங்க. இது இன்னைக்கு நேரத்து இல்ல, காலங்காலமா சேகர்பாபு அமைச்சர் பதவி ஏத்ததுல இருந்து இதுதான் பண்ணிட்டு இருக்காரு. அந்த தன்ராஜ்ங்கிற ஒரு ரவுடி கிட்ட பேசினா பாத்தீங்களா, நீ நீ இரு, இன்னும் ஒன் ஹவர்ல உனக்கு யாரு வரா பாப்போம், ஏய் உனக்கு நேரம் சரியில்லை, ஏய் பொறுக்கி பேட்ட ரவுடி மாதிரி ஒரு அமைச்சர் பேசிட்டு திரியிறாரு. இந்த பொம்மை முதலமைச்சர் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாப்புல. திமுக யார வேற ரவுடி வேற இல்ல, எல்லா பயிலும் ஒண்ணு அப்படின்னு தானே இதை நம்மளால எடுத்துக்க முடியுது. இவ்வளவு கேவலங்கள் பாப்பா பாப்பா பாப்பா, ஏன் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் வாக்குறுதியை சௌரியத்துக்கு கொடுத்துட்டு எல்லா மக்களும் போராடிட்டு இருக்காங்க. வாத்தியார் கையை உடைக்கிறாங்க, ஒரு ஆசிரியரோட அடிச்சு கையை உடைச்சிட்டாங்க. ஒரு பெண் ஆசிரியருக்கு ரத்தம் ஒழுகுது, விரல் பிச்சுக்கிட்டு. இது எப்படி தெரியுங்களா இருக்கு, ரொம்ப நாளா ஒரு குட்டி கதை சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு இவங்களுக்காக இந்த கதையை சொல்லிடணும். ஒரு விவசாயி தோட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். வனப்பகுதியை ஒட்டி அவனோட தோட்டம் இருக்கு. அந்த வனத்துக்குள்ள வேட்டைக்கு போனவர்கள் கொஞ்சம் வழி தவறி போயிட்டாங்க, எப்படி போகணும் அப்படின்னு தெரியல. ரொம்ப பசி தாங்க முடியல அவங்களுக்கு. அப்படி இப்படின்னு கரையேறி பார்த்தா தூரத்துல இந்த தோட்டம் தெரிஞ்சிருக்கு. இந்த விவசாயிட்ட வந்து ரெண்டு நாளா காட்டுல மாட்டிட்டோம், பாதை தவறி, பசிக்குது, ஏதாவது கொடுங்க அப்படின்னு உடனே அங்க தோட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய கொய்யா, வெள்ளரி பிஞ்சு எல்லாம் வளர்ந்து கிடந்திருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்க இஷ்டத்துக்கு வேணுங்கிறத சாப்பிட்டு பசியா இருங்க, போங்க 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 அப்படின்னு இருக்காப்புல. பரவாயில்லையே, நல்ல விவசாயியா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் அந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த தோட்டத்துல தண்ணி இல்லை, எதிர் தோட்டத்துல தண்ணி இருந்திருக்கு. அதை போய் மொண்டு குடிக்க போயிருக்காங்க. ஐயோ என் தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்க, என் சொத்தையே அழிக்கிறாங்க அப்படின்னு அந்த விவசாயி கத்திருக்கான். என்னடா இது, இவ்வளவு காய்கறி பழம்லாம் கொடுத்தாரு, தண்ணி குடிச்சது கத்துறாரு அப்படின்னு சொல்லி, ஏங்க ஐயோ என் தண்ணி போச்சு தண்ணி போச்சுன்னு கத்திருக்கான். சரி, இவன் தண்ணியை குடிச்சா கத்துறான், நம்ம இன்னும் கொஞ்சம் காய்கறியவே தின்னுட்டு இப்படியே போயிடுவோம்னு சொல்லிட்டு பக்கத்து தோட்டத்துல போய் பறிச்சு அங்கேயும் தின்னுருக்காங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு. என்னடா இது, இதை சாப்பிட்டா சாப்பிடுங்கிறான், அங்க போய் தண்ணி கூட குடிக்க கூடாதுங்கிறான், என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டா அதுக்கு அந்த விவசாயி சொல்லியிருக்கான், இது பக்கத்து வீட்டுக்காரன் தோட்டம், அதுல நீ என்னத்தை தின்னாலும் எனக்கு ஒண்ணும் ஆக போறது இல்ல, இந்த தண்ணி குடிச்சது என் தோட்டம், நான் எப்படிங்க கொடுக்க முடியும். அப்படிதான் இந்த திமுக அரசாங்கம் அதிமுக ஆட்சியில இருந்ததுன்னு வச்சுங்களேன், அப்ப ரொம்ப பெருமை பீத்தலாம், வாங்க வாங்க சாப்பிடுங்கன்னு சொன்னால பக்கத்து தோட்டத்தை காமிச்சு இந்த விவசாயி அந்த மாதிரி பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, கொரோனாவில இறந்தவங்களுக்கு ஒரு கோடி கொடுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா அறுத்து தள்ளிடுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா செவிலியர்களை பர்மனன்ட் போட்டுருவோம், பழைய ஓய்வூதியத்தை நொட்டிருவோம், ஆசிரியர்களுக்கு வாரி வாரி கொடுத்துருவோம், தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் பண்ணிடுவோம். எப்படி நம்ம தான் ஆட்சியில இல்லையே அப்படிங்கிற கொழுப்புல இந்த ஆசை வார்த்தை சொல்லி இவங்க எல்லாம் ஏமாத்தணும்னு நினைச்சாங்க. இந்த பாவப்பட்ட மக்களை ஏமாந்து போச்சு. இப்ப ஆட்சிக்கு வந்தோடனே எதையும் செய்யறது இல்லை, குடும்பம் மட்டும்தான் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடந்திருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கு. அதை டீட்டெயில்டா நம்ம அடுத்த வீடியோல பேசுவோம், அதுக்கான தரவுகள் ஆதாரங்களோட.
இவ்வளவு கொடுமையும் பண்ணிட்டு எப்படியாவது அடுத்த தடவை ஆட்சிக்கு வந்துடணும்னு நினைக்கிறேன். நேத்து பாருங்க, நேத்து ஒரு கிட்னி மறுபடியும் போயிருக்கு. கிட்னி திருடெல்லாம் ஒரு தொழில்னு பண்றானுங்களே, இவனுங்களை வச்சுக்கிட்டு என்னத்த சொல்றது? திமுக எம்எல்ஏ கதிரவனோட, மணச்சநல்லூர் கதிரவனோட தனலட்சுமி மருத்துவமனையில தான் கிட்னி திருட்டு நடந்திருக்கு. இந்த லட்சணத்துல அந்த தனலட்சுமி மருத்துவமனைக்கு போனீங்கன்னு வச்சீங்களேன், மணச்சநல்லூர்ல இருந்து வர்றவங்களுக்கு எல்லாம் தனி கவுண்டர், அவங்களுக்கு எல்லாத்தையும் ஃப்ரீ. நம்ம தான் கிட்னி திருடி கோடி கோடியா சம்பாதிக்கிறோமே, நாலு பாராசிட்டமல் கொடுக்கறது இல்லையா, நம்ம லாஸ் ஆயிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறது. இப்ப நேத்து திருச்சியில ஒரு மருத்துவமனை கிட்னி திருட்டுல மாட்டிருக்கு. ஏன்னா மனுஷன் கிட்னியை கூட வாடா பார்த்து திருடுவீங்க, கஞ்சா போதையை போட்டுக்கிட்டு சௌரியத்து அங்க குத்துறான் இங்க வெட்டுறான், எதையுமே கண்டுக்கிறது இல்ல. சரி என்ன கழவோ. சரி, நம்ம இப்ப மதுரை நம்ம கரூர் விவகாரத்துக்கு வந்துருவோம். கரூர்ல என்ன மேட்ரு அப்படின்னா, இப்ப எல்லாரும் போய் விசாரணைக்கு ஆஜராயிட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு நாள் விசாரணை அப்படிங்கிறது நட முடிஞ்சிருக்கு. தேவைப்பட்டா திரும்ப அழைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நக்கரன் கோபால் மாதிரியான ஆளுங்களை விட்டுட்டு விஜய் மேல வந்து வழக்கு போட போறாங்க, விஜய் அரெஸ்ட் பண்ண போறாங்க. விஜய் தான் வண்டியை ஏத்தி நாற்பத்தோரு பேரையும் கொன்னுட்டார் அப்படின்னு மட்டும்தான் இவனுங்க சொல்லல, மீதி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா உண்மை என்ன அப்படின்னா, இது ஒரு திட்டமிட்ட சதி அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் அஜய் ரஸ்தோகிட்ட கிடைச்சிருக்கு. மாட்டாங்க, வேற வழி இல்ல, எல்லாம் வலுவா சிக்கிருக்காங்க. கலட்டி கலட்டி அடிப்பாங்க பாருங்க, ஊற வச்சு ஊற வச்சு அடிக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அது தெரியும் இனிமேதான். என்னன்னா இவங்க இதோட மாஸ்டர் பிளான், திமுகவோட பிளான் என்னன்னா, வந்துட்டோம் ரைட் ஓகே, ஒன்னு ரெண்டு உசுறு போகுதுன்னு நினைச்சா அது ஏதோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. இப்ப அது என்ன பண்றது, கூப்பிடுங்கடா அதிரடி அஸ் அஸ்ரா கார்க் அவர்களை அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையம் அமைச்சாங்க பாத்தீங்களா, அதை வச்சு இதை முடிச்சிடணும்னு நினைச்சாங்க. அஸ்ரா கார்க் எப்படிப்பட்டவருங்கிறத இப்ப இந்த வடமாநில தொழிலாளர் சூரஜ் தாக்கப்பட்ட விவகாரத்திலே பார்த்திருக்கலாம். ஒரே நாள்ல அவன் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டானாம். இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கணும் உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நம்ம பெருசா போய் அப்படியே ஆராய்ஞ்சு research பண்ணணும்லாம் வேண்டியதில்லை. அவ்வளவு காயம்பட்டவன் ஒரே நாள்ல போயிருக்கான்னா என்ன அர்த்தம்? இதுக்கு நீங்க வெக்கப்படணுங்க மிஸ்டர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே. தமிழ்நாட்டுல வைத்தியம் பண்ண கூட பாதுகாப்பு இல்லைன்னு ஒருத்தன் ஓடுறான் அப்படின்னு அர்த்தம். நீங்க பணம் கொடுத்தே அனுப்பிச்சிருப்பீங்க, செட்டில் பண்ணி மிரட்டிலாம் அனுப்பிச்சிருப்பீங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? எப்படி முட்டு கொடுத்தாரு பாத்தீங்களா? அவன் வடமாநில தொழிலாளிங்கிறத அடிக்கல, முறைச்சதுக்காக தான் வெட்டினாங்க. முறைச்சா வெட்டுவீங்களாடா? அவன் திருப்பி வெட்டியிருந்தான்னா இதே தமிழ் கூறும் நல்லுலகம் ஒரு வடக்க வந்து தமிழனை தாக்கிட்டான் அப்படின்னு வித்தியாசமா இருக்கும். அதுதானே நடந்திருக்கும். எவ்வளவு கேவலம், அதை எவ்வளவு அழகா மறைக்கணும்னு முட்டு கொடுக்கிறேன். மறைக்க போய் தான் மறுபடியும் செருப்படி விழுது. இது ஊர்வாயிங்க, மூட முடியாது. இப்ப இது ட்விட்டர்ல போட்ட பதிவுகளை பூரா நீக்கிட்டீங்கன்னா மக்கள் மனசுல இருந்து வடக்கல இருந்து வந்த ஒருத்தர் தாக்கப்படல அப்படின்னு ஆயிடுமா? எப்படிங்க ஊர்வாயை மூடுவீங்க? உங்க வாயை மூடுங்க நீங்க முதல்ல.
கர்மங்க இது. இந்த பாருங்க, இப்ப தமிழ் கூறும் நல்லுலகு, இது ஒரு வித்தியாசமான உலகு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா ஜல்லிக்கட்டு ஜுரம் வந்துடும் எல்லாத்துக்கும். எல்லாரும் இனிமே மாட்டு வீடியோவா ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது நமக்கு தேவை. நம்ம பாரம்பரியம், நம்ம பண்பாடு, நம்ம கலாச்சாரம், நம்மளோட வீரம், அது நமக்கு தேவை. ஆனா இந்த திமுக அந்த ஜல்லிக்கட்டை வச்சு இங்க நடக்கிற எல்லாத்தையுமே மறைக்கிறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடக்கும். அதனால பெருசா இந்த வாட்டி நான் ஜல்லிக்கட்டை பத்தி பேச போறதே கிடையாது. திரும்ப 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 திமுகவை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருப்பேன். இப்ப இவங்க கிட்ட என்ன ஆதாரத்துல மாட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஆரம்ப காலகட்டத்துல பாத்திருப்பீங்க, ஒரு பென்டிரைவ் எல்லாம் எரிஞ்சு கிடந்தது, போனுச்சு வந்துச்சு அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. இது மாதிரி ஏகப்பட்ட ஆதாரங்கள் அப்படிங்கிறது அழிக்கப்பட்டிருக்கு. நீங்க அஜித் வழக்குல பாத்தீங்கன்னா கோவிலை சுத்தி இருந்த சிசிடிவி கூட தூக்கப்பட்டுச்சு. போலீஸ் தான் வந்து வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்றாங்க, ஆனா எங்க போச்சு அப்படின்னு தெரியல. அதே மாதிரிதான் இங்க வந்து காவலர்கள் வந்து பெரிய அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு போன் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட நபர் யாரா இருப்பாங்க? வேற யாரா இருப்போம், செந்தில் பாலாஜியா தான் இருக்கும். ஏன்னா கரூர் மாவட்ட காவல்துறை முழுக்க முழுக்கவே செந்தில் பாலாஜி தானே இன்ன வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. அப்ப இவங்க அழிச்ச ரெக்கார்டு எல்லாம் எடுக்க முடியாது. ஆனா அழிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு இல்ல. இப்ப நீட்டா கிளீனா அஜய் ரஸ்தோகிட்ட போயிடுச்சு, இவ்வளவு எவிடன்ஸ் அழிக்கப்பட்டிருக்குன்னு. இங்க வா, எதுக்கு அழிச்ச, அதுல என்ன இருந்தது, இங்க வா உட்காரு, எல்லாத்தையும் உட்கார வச்சு தண்ணிய உள்ள விட்டு வெளில எடுப்பாங்க, மாட்டுவாங்க, எங்கேயெல்லாம் போயிட முடியாது. இத்தனை ரெக்கார்டுகள் அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் அஜய் ரஸ்தோகி அவர்கள் கையில சிபிஐ கொடுக்கப்பட்டிருக்கு. இத கோர்ட் ரொம்ப தீவிரமாவே வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. அப்படிங்கிறதால இத்தனையும் சேர்த்துதான் ரெண்டாவது எஃப்ஐஆர் சிபிஐ அப்படிங்கிறது போட போகுது. இந்த ரெண்டாவது எஃப்ஐஆருக்காக தான் இப்போ ஒட்டுமொத்த திமுகவும் அலறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா முதல் எஃப்ஐஆருங்கிறது கரூர் போலீஸ் போட்டது. ஒரு இன்ஸ்பெக்டர் அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவரே வாங்கிட்டாரு பாத்தீங்களா. இப்ப அந்த எஃப்ஐஆர் தூக்கி முதல் தகவல் அறிக்கை குப்பையில் வீசப்பட்டுள்ளது. இரண்டாவது முதல் தகவல் அறிக்கையில் அறிவாலய ஒட்டு திண்ணை குடியிருப்போர் எல்லாம் மொத்தமாக பிடித்து குப்பையில் வீசப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் இரண்டாவது எஃப்ஐஆர். இதை பார்த்துதான் திமுக அலறிக்கிட்டு இருக்கு. கரூர் சம்பவத்துல எது நடந்தாலும் சரி, நாற்பத்தி ஓரு உயிர்களுக்கான நீதி கிடைக்கணும். கிடைக்கும் வரை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம்.